வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் இருந்து. பாருங்க, இந்த லைவை மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். வெயிட், பாராளுமன்றம் சுற்றி காட்டுறேன். வெயிட், நீங்கள் போட்ட பிக்சர்லாம் என்னடாப்பா வந்திருக்கு. ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, Archchuna Ramanathan, Archchuna Ramanathan must be live, open live. Wait, share, wait.
ඔව්, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමා ඉන්නේ.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පස් පාර කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මේ දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක කියලා.
ඔව්, එතකොට ඕන තැනකට වාඩි වෙන්න පුළුවන් නේ. එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටිනවා. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ, අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරන්නේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරන්නේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මම නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, මොකද ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීනම ආවේ. මම ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේක කොහේ හරි ලියලා තියෙනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියෙනවද? නෑනේ. පුටු කීයක් තියෙනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்கறேன்னா நீங்க கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து அது சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா முதல் எழும்பட்டுமா வந்து நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழ் ரைட். ஏதாவது கேட்கறேன்னா கேட்கலாம். சுத்தி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்க வந்து சபாநாயகர் இருப்பார். என்ன இப்பதான் புதுசா வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட், ஏதாவது கேட்குறேன். இவ்வளோ நாளும் கனநேர் கனவேர் அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். டைமை யூஸ் பண்ணுவோம். இந்த ரொஹான் இந்தியன் பாமா வேலா இது. ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். நீங்கள் என்கிட்ட கணக்கு மற்ற ஃபோன்ல இருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்து வந்தது ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவ்ல இருக்கு, ஃபேஸ்புக்கில் இருக்கு. அந்த நம் அஞ்சு நம்பரை நான் வந்த பிறகு பார்த்துட்டு திருப்பி அடிப்பேன் ஏதாவது உண்டு. அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன், அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்து நான் வேற கேட்கணும்னா கேட்கலாம். கடுப்பம்பளை இருக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்யா வரும் வரைக்கும். எப்போ மன்னார் வருவீங்க? மன்னார் பெரும்பாலும் இன்றைக்கு வருவேன், வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன், வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இன்றைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன். நன்றி நன்றி. வாழ்த்து சொல்ற அனைவருக்கும் நன்றி. மற்ற ப்ரொஃபைல ஷேர் பண்ணி விட்டா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் ஜஸ்ட் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம். How is parliament first first experience? நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
தம்பி வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? அண்ணா கிரீன் கிளாஸ்ல கண்டு கிரீன் கிளாஸ்ல கண்டு விரும்புதான் காட்டுறேன்.
நீங்க நீ கதைக்கல என்னோட
நான் காய்ச்சேன் உங்களோட என்னண்ணா
கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழி.
இல்லை இல்லை இல்லை, அது அது காட்டு சாரி. ஓகே, கேட்குறேன். அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன வேற இருந்தாக்கு சந்திரசேகரன் வந்து காய்ச்சிட்டு போறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சி கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணிடல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது நூறு வீதம் நடுவுல போயிருந்தாலும் விருப்பம் நேரடியா சஜித்தோட போயிருக்கிறீங்க. பாராளுமன்றம் வந்த அப்புறம் டாக்டரா ஒர்க் பண்றதை விட்டுறீங்களான்னு கேட்குறேன். இல்லை, ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயா மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வழியில விட மாட்டேன். அதுக்கான தானே கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படுகிற வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னார்ல எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கு நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தேன். இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த்தன் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம்.
பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்துட்டு போகணும். பட் அந்த கேலரி வெயிட் அங்கே போய் எங்கே எடுக்கிறேன் பிளான் இல்லை. கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை? அங்கே யாரோடய போயிருந்து காய்ச்சிட்டு பாவம். இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்ல இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படித்தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதில்லையே. கொஞ்சம் பொறுங்க, வெயிட். இது வந்து என்னோட இருக்கிற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த இது வாட்ஸ்அப் இந்த கோல் வெயிட். இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்கிறேன். ஒரு ஆளால் எப்படி ஏறும்? அப்போ இப்படி லைவுக்கு வார நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்க விட்டு தங்கத்தை கேலரியில கொண்டு விட்டாங்கள்டா. தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்.
කාගේ වෙලාවද පාර්ලිමේන්තුව? කාගේ වෙලාවද කාගේ කාගේ
Do you go to Betty? Uh, Betty, um, பெட்டியில் இருக்கிறீங்க இருக்கிறேன் கன பார்லிமெண்டேரியன்ஸ். அப்போ அங்கே போ போக தேவையில்லை நினைக்கிறேன். பார்ப்போம், தேவைப்பட்டு பார்ப்போம். First of day congratulation you and Kausalya from Canada, Toronto. Thank you அண்ணா. ஆளுங்கட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம். அதுபோல ஏற்கனவே கட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். அப்படி வசதி. அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம், எதிர்கட்சிக்கு ஆதனம் எழுதியிருந்தா நாங்கள் மாறுவோம்.
මම මේ
நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம்.
මාව දාන්න මේ මම ඔක්කොම බලලා දෙන්නම්.
பார்ப்போம்.
හලෝ. මම දාලා තමයි ඔක්කොම
சாணங்கி ரெண்டாங்க சேடங்கி ரெண்டா காலையில் நான் காலையில் ஃபர்ஸ்ட்டாக காட்டு ஹலோ சொல்லுவோம். ஒரு ஏதோ கதைச்சு அரைக்க விட்டு வரும்னு பார்ப்போம்.
මම අපි ඉතින් මෙතන වාඩි වෙලා ඉතින් සීට් එක හම්බ වෙනවා ඔයාට.
என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தனுக்கும், எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய thank you. ஓகேடா, வேற என்ன? இப்போ ரைட், இனி பம்பல் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்கல, ஆரம்பிக்காம என்னன்றப்போ பஃப்ரான் ஏற்கனவே கட்சி ஆரம்பிச்சு கனநாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். என்னடா ஒன்பது நாற்பத்தேழு, அப்போ என்ன பதிமூணு நிமிஷம் இருக்குது. ரைட், ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆறுதலாக லைவ்ல ஜாயின் பண்ணுறேன். Thank you so much.